அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை AMUDHAN ASTRO நேர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2023 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே சனி பெயர்ச்சி பலன்கள் மிகவும் துல்லியமாகவும் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன பரிகாரம் செய்யணும்னு ரொம்ப எளிதாக 12 ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் சொல்லியிருக்கேன். கவனமாக பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி நேர்களே, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் தான் சனி பகவான் வருகிறார். அதனால பெரிய லெவலில் நம்ம பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாதுங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமானவும் ஒரு முன்னேற்றத்திற்கான சனி பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்குங்க. இதை நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சாதகமாகவும் ரொம்ப துல்லியமாகவும் நடக்கும்னு சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். அதே நேரத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில திட்டமிடுதல் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். ரிஷபராசி நேர்களே, ரிஷபராசிக்கு 2023 சனிப்பெயர்ச்சி ஒரு லாபகரமானவும் யோககரமானவும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அதாவது பணமழை அதிகமாக பொழியும் கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, உத்தியோக விஷயத்திலும் சரி பணமழை அதிகமாக பொழிய போகிறது. மாற்றங்கள் அதிகமாக ஏற்படும். மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது இரு மடங்காக ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிகளுக்கு இதுதான் சொல்லலாம். நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அது நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஏற்படும். இன்னமும் துல்லியமாக சொல்லணும்னா ரிஷபராசிக்காரர்கள் அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டுகளும் நிம்மதியாக இருக்கலாம். எந்த விதமான இடர்பாடுகளும் கண்டிப்பாக ஏற்படாது. மிதுன ராசி நேர்களே, மிதுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான ஒரு தினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இந்த 2023 சனிப்பெயர்ச்சி தான். கடந்த 5 வருட காலங்களாக நீங்கள் பட்ட அவஸ்தை சொல்லி மீள முடியாது. ஏன்னா அஷ்டம சனி மற்றும் கண்டக சனினால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்கள் மனதளவிலும் சரி, குடும்ப அளவிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, எல்லாத்துலேயுமே நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு பிறந்துருச்சுன்னே சொல்லலாம். அதாவது சிறை கைதியாய் இருந்த நீங்கள் இனிமே நிம்மதியாக பறவை போல வெளில சுத்தலாம். உங்களுக்கு இனிமே தடை தாமதங்கள் எல்லாம் தடை தெரியப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான டைம். இந்த நேரம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியோட வெற்றியையும் சேர்த்து தரும். அது வெற்றி இரு மடங்கான வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த வெற்றியில் உங்கள் மனதில் புது தெம்பும் ஆரோக்கியமும் கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் நினைச்ச ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் மாற்றமும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். கடக ராசி நேயர்களே, கடக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டக சனியை கடந்த ராசிங்க. அஷ்டம சனியை அடித்து நொறுக்க போகும் ராசிங்க. உங்களால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. ஒரு வலியின் உச்சத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னே சொல்லலாம். வரக்கூடிய அஷ்டம சனி உங்களுக்கு சற்று ஆதாய சனியாக இருக்க போகிறதுங்க. ஏன்னா குரு பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய லெவல் பாதிப்பை 2024 ஏற்படுத்த மாட்டார். அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும். ஒரு முறை தோல்வி அடைந்து விட்டோம் என்று எதிலும் விட்டு விடாதீர்கள். ஒரு முறைக்கு இரு முறை முயற்சித்தால் வெற்றிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. சிம்ம ராசி நேர்களே, சிம்ம ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டக சனியின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய ராசி. எல்லா விஷயத்திலையும் பிரச்சனைகளை சந்திச்சாலும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு போராட்டம் அதிகமாக இருக்கும். இதை பற்றி கவலையே படாதீங்க. உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வெற்றிக்கான சனிப்பெயர்ச்சியாக இருக்க போது, விவேகத்துக்கான சனிப்பெயர்ச்சியாக இருக்க போது, மாற்றத்திற்கான சனிப்பெயர்ச்சியாக இருக்க போது, முன்னேற்றத்திற்கான சனிப்பெயர்ச்சியாக இருக்க போதுங்க. சற்று பொருளாதார விஷயங்களில் கவனம் தேவைங்க. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து செய்கிறோம் அப்படின்னா ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அவசரமாக செயல்பற்றவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரமாக ஒருத்தங்கிட்ட சொல்லிடவும் கூடாதுங்க. யோசித்து நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத விட தாண்டி மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்குங்க. முயற்சிகள் பலிதமாகுங்க. வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. கன்னி ராசி நேர்களே, கன்னிங்கிறது ரொம்ப கடினமான ராசி. ஏன்னா சனி பகவானால் உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம் எல்லாமே தடைபட்டு போயிருக்கும். மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக அனுபவித்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது அனைத்தும் மாறக்கூடிய தருணம். மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படக்கூடிய தருணம். ஒரு ஜாக்பாட் ஏற்படக்கூடிய தருணம். உங்களுக்கு மனதளவிலும் சரி, உங்களுடைய பொருளாதார அளவிலும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி சந்தோஷம் கிடைக்க போகுது. உங்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் திணறிட்டு இருந்தீங்களே, அதை ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப யதார்த்தமாகவும் செஞ்சிருவீங்க. உங்களுடைய இறை வழிபாடு உங்களை பல்வேறு நிலைக்கு கொண்டு போகும். உங்களுடைய மாற்றம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களே, துவண்டு போயிருக்க உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆறுதலாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம், ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சிங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு சகல சௌரியங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க.
நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றாக்குறையாக இனிமேல் இருக்கவே இருக்காதுங்க. சிரித்து ரொம்ப நாள் ஆனுங்களே, இனிமேல் நிம்மதியாக சிரிக்கலாம், மனம் விட்டு பேசலாம், மனதிற்கு பிடித்தவர்களுடன் மனதை ஒருநிலைப்படுத்தி சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லாங்க. உங்கள் காதலிலும் சரி கல்யாணத்திலும் சரி இருந்த தடைகள் விலகுங்க. உங்களுடைய தடை தாமதங்கள் உங்களுக்கு ஆறுதலாக நின்று வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பாதைகளுக்கு செல்வீங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி ஆகுங்க. டோட்டலாக இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு சவாலான சில விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி வரப்போகுதுங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஒரு சில அனுபவங்களை சொல்லித்தரப்போகுதுங்க. அந்த அனுபவங்கள் உங்களுக்கு நல்லதொரு பாடமாகவும் நல்லதொரு படிப்பினையாகவும் இருக்க போகுதுங்க. வாழ்க்கையில் யார் சரி கெட்டவர்கள், ஒரு நல்ல நேரத்தில் யார் இருக்கிறார்கள், கெட்ட நேரத்தில் நம் கூட யார் இருக்காங்க அப்படிங்கிறத புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பண முதலீடு, வீடு, வண்டி, வாகன யோகங்கள் வாங்குவதற்கான நேரமும் இதுதான். அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதை யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு வேலையும் அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை நம்மளே எடுத்து செய்கிறது நல்லது அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வருங்க. மனதில் இருந்த குழப்பமான எண்ணங்களுக்கு முடிவுகள் ஒரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முடிவுகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தருங்க. தனுசு ராசி நேர்களே, 7.5 வருடமாகப்பட்ட பிரச்சனை சொல்லி மீள முடியாதுங்க. அடித்த அடி அந்த அளவுக்கு இருக்குங்க. வலிகள் பெருசாக இருக்குங்க. எதையும் தாங்கி கொண்டு இருக்கிற நீங்கள் இனிமேல் சந்தோஷத்தை அதிகமாக தாங்குவீங்க, சந்தோஷத்தை ருசிப்பீங்கன்னே சொல்லலாம். ஒரு லாட்ரி சீட்டில் பம்பர் பரிசு விழுந்தா எந்த அளவுக்கு சந்தோஷம் ஏற்படுமோ, ஒரு 10th state first வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ, அதை விட அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மாணவர்களின் படிப்பிலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி வெற்றிகள் ஏற்படும். மனதுக்கு பிடித்தவர்களுடன் வாழ்க்கை சுமூகமாக நடக்கும். உடைய வயதான நேரத்தில் ஏற்பட்ட உடல் உபாதைகள் அனைத்தும் மறைந்துவிடும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறு விதிவிலக்குகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில் பொருளாதாரம்னா என்ன, எந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்து செய்யணுங்கிற தெளிவான சிந்தனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பிறக்கும். மனதில் இருந்த சிறு கேள்விகளுக்கு பதில்கள் ரொம்ப பாசிட்டிவாக கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த 2024 முழுவதுமே உங்களுக்கு சனி பெயர்ச்சி லாபகரமான பயிற்சியாகவும் முன்னேற்றத்திற்கான பயிற்சியாகவும் இருக்கிறதுன்னு சொல்லாங்க. மகர ராசி நேர்களே, அடி ஒரு பக்கம் விழுந்தா பரவாயில்ல, அடி ரெண்டு பக்கம் விழுந்ததுனால்தான் ரொம்ப ஒடிஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க. ஒரு புயல் பாதிப்பு என்ன பாதிப்பை ஏற்படுத்துமோ, ஒரு சுனாமி என்ன பாதிப்பை ஏற்படுத்துமோ, அதன் போல இரு மடங்கு தாக்கத்தை அனுபவித்து குடும்ப வாழ்க்கையிலும் சரி, மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, 4 மூலைகளிலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மகர ராசி நேர்களே, உங்களுக்கு மன மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க.
எத்தனை மாதம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, எத்தனை வருடங்களாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, உங்களுக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகலாம், அரசாங்க வேலையை எதிர்பார்க்கலாம், படிக்கலாம், நீங்கள் நிர்வாக திறமை பண்ணலாம். உங்களுடைய சுய தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், உங்கள் சுயமரியாதை கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை ஆதாரங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்கள் மனதளவிலும் சரி, உங்களுடைய சிறு சிறு பிரச்சனைகளும் சரி, ஒன்றன் ஒன்றாக விலகும். டோட்டலாக சொல்லப்போனால் இந்த 2024 இரு மடங்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும்தாங்க உண்டு. அதே நேரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறதும் இரு மடங்காக இருக்குங்க. கும்பராசி நேர்களே, கும்பராசி அப்படிங்கிறதுக்கு ஜென்ம சனி வரார். ஸோ எல்லா விதத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உடல் நலத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டும். நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம், அவங்க அந்த விஷயத்தை பார்த்துப்பாங்கன்னு இல்லாமல் அதை ஒரு முறைக்கு இருமுறை நம்ம ரீசெக் பண்ணுறது நல்லது. கொடுத்த பணம் வரலன்னா ஏன்னு கேட்கணும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் போகும்போது ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து செல்வது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய திட்டமிடுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட் ஆனாலும் விடாமல் ட்ரை பண்ணிங்கன்னா திட்டமிடுதல் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. கும்பராசிக்கு ஜென்ம சனி 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வருவதனால் பெரிய லெவலில் நஷ்டம் வந்துடாது. மற்றும் எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி செயல்பட்டால் வெற்றி உண்டுங்க. மீனராசி நேர்களே, மீனராசி அப்படிங்கிறதுக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்குதுங்க. விரய சனியாக செய்வதனால பொருளாதார ரீதியாகவும் சரி, பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, நீங்கள் பண்ணுற வேலையிலும் சரி சற்று கவனம் தேவைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் சரி, பரம்பரை தொழிலாக இருந்தாலும் சரி, எதையுமே யோசித்து கவனமாக செய்ய வேண்டும். முதலீடு கரெக்டான நேரத்தில் பண்ணணும். அதே நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுத்தலை தவிர்த்தல் நல்லது. கடன் வாங்குவதையும் தவிர்த்தல் நல்லது. முக்கியமாக உங்களோட வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனிங்கிறதுக்காக திருமணம் பண்ணாமல் இருக்காதீங்க. திருமணத்திற்கான குருபலன் நன்றாக இருக்கிறது. குழந்தை பெறுவதற்கான பாக்கியம் இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முன்னேற்றத்திற்கான பாதைகள் கண்டிப்பாக மீனராசிக்கு நல்லா இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமலும் அதே நேரத்தில் கவனத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சனி பெயர்ச்சியாக மட்டுமே இருக்கிறார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சனி பெயர்ச்சியும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த முறை சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதனால் முடிந்த வரைக்கும் நன்மையே தருவார் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி எந்த பரிகார ஸ்தலம் போனால் நல்லதுன்னு பார்த்துக்கோங்க. முடிந்தவரை எல்லாருமே திருநள்ளாறு போயிட்டு வர்றது யோகத்தை கொடுக்கும். திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரும்போது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். திருநறையூர் போயிட்டு வரும்போது குடும்பத்திற்கான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு இன்னமும் மனதில் சிறு சிறு சஞ்சலங்கள் இருந்தால் குச்சனூர் கூட போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வளத்தை உண்டாக்கும். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.